வணக்கம். நம்ம நாலடியார்ல 34வது அதிகாரம் பேதமை. பேதமை அப்படின்னாலே அறியாமை, பேதை அப்படின்னா அறிவில்லாதவன் அல்லது இருக்கிறதை சரியாக பயன்படுத்த தெரியாதவன் அப்படிங்கிற பொருள்ங்கிறது நமக்கு தெரியும். அதனால இந்த அதிகாரமும் அப்படி எல்லாம் இருந்தும் அதை பயன்படுத்த தெரியாதவன் அறிவற்றவன் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லக்கூடிய அதிகாரமா இது இருக்கு. அதாவது எல்லாமே சரியா அமைந்திருந்தும் கூட இப்போ அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்ப மானிடராய் பிறந்தவர்கள் அந்த அரிதான மானிட பிறவியை சரியான வழியில பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தாமல் தன்னுடைய அத்தனை வாய்ப்புகளையும் எவர் ஒருவர் பயன்படுத்தவில்லையோ அல்லது தவறாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களை அறிவற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பேதமை தன்மை, அறியாமை உடையவர்கள். அப்போ யார் யாருடைய என்ன மாதிரியான குணங்கள் இப்படி அறியாமை உடையவை, பேதமை கொண்டவை அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத இந்த அதிகாரம் சொல்லுது. இங்க ஏறக்குறைய இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் நம்ம பல இடங்கள்ல முன்னாடி பல பொருள்பட படிச்சுட்டோம்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து இந்த பாடல்களை தொகுத்தவர்கள் எப்படி வந்து இதை பேதமைங்கிற அதிகாரத்துக்குள்ள தொகுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இதுல நம்ம பார்க்க போற இந்த 10 பாடல்களுமே ஏற்கனவே நம்ம வந்து பல பாடல்கள்ல பார்த்திருக்கக்கூடியதுதான். ஆனா வேற விதமான வார்த்தைகள்ல வேற மாதிரியான பொருள்கள் இவை சொல்லப்படுகின்றன. சரி, முதல் பாடல்ல வந்து இப்போ ஒரு ஆமையை தூக்கி தண்ணியில போடுறாங்க. அதை சமைப்பதற்காக. ஒரு ஆமையை ஒரு தண்ணியில சமைக்கிறதுக்காக போடும் பொழுது தண்ணி சூடு இருக்கிறது. தண்ணி சூடு ஏற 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 அந்த அந்த ஆமை வந்து முதல்ல என்ன நினைச்சுக்குது அப்படின்னா, நல்லா இருக்கு, தண்ணியினுடைய வெதுவெதுப்பு நல்லா இருக்கு என்று சொல்லி அது பாட்டுக்கு அந்த தண்ணியில அலைந்து ஆடுகிறது. ஆனா கொஞ்ச நேரம் ஆக ஆக இந்த நீரினுடைய வெப்பம் இன்னும் அதிகமாகுது. அதிகமாகி கடைசியில அந்த ஆமையே சமைப்பது போல அது வந்து அது வெந்து போவது போல ஒரு நிலைமைக்கு ஆளாகிடுது. இது இந்த ஓமையை இந்த பாட்டு சொல்லுது. அதே போல மனித வாழ்க்கையும் கூற்றம் அப்படிங்கிற ஒரு பெரிய நெருப்பு, ஒரு பெரிய பாத்திரம், கொதிக்கிற பாத்திரத்துக்குள்ளதான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு ஆமை வந்து அந்த வெந்நீர்ல போடப்பட்டா எப்படி இருக்குமோ அது போலதான் கூற்றம் அப்படிங்கிற ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளதான் நம்முடைய வாழ்க்கையும் போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய உடம்பு உயிர் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. அந்த ஆமை சூடேறுவதை வந்து ஒரு ஒரு மகிழ்வுக்குரிய விஷயமாக அது எப்படி நீந்தி கழிப்பது போல நாமும் கூற்றம் என்ற ஒன்று இருக்குன்னு நமக்கு தெரியும். நாம இறுதியில நமக்கான ஒரு இறுதி நாள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலும் அதை எதையுமே கருதாமல் இந்த வாழ்நாள் ஏதோ சாஸ்வதமாக இருக்க போகிறது என்று நினைத்து கொண்டு எந்த விதமான பயனுடைய காரியங்களையும் செய்யாமல் இந்த வாழ்நாளை கழிப்பதை மட்டும், அதாவது மகிழ்ந்து கழிப்பதை மட்டும் முக்கியமானதாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த ஆமைக்கு சமமானவர்கள் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. ரொம்ப அழகான பாட்டு. கொலைஞர் உலையேற்றி தீ மடுப்ப ஆமை நிலை அறியாது அந்நீர் படிந்தாடியற்றே கொலைவல் பெருங்கூற்றம் கோட்பார்ப்ப ஈண்டை வலையகத்து செம்மாப்பார் மாண்பு. கூற்றம் கோள் பார்ப்ப, கொலை வல் கொடும் கூற்றம் கோள் பார்ப்ப. கோள்னா அது வந்து நமக்கான நேரத்தை அது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. கொலை செய்வதில் வல்லமை பொருந்திய கொடுமையான வாளை கொண்டிருக்கக்கூடிய அப்படியே ஒரே கட்டு, அவ்வளவுதான். ஒரு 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 அறுப்புல நம்முடைய வாழ்நாளினுடைய இது எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட கூற்றம் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் ஒரு வெந்நீரில் போடப்பட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதனால் வெந்து மடிய போகிற ஆமை அந்த நீரினுடைய இளம் சூட்டை அனுபவித்து நீராடுவது போல, அந்த நீரில் அலைந்து திரிவதை போல மனிதர்கள் ஏன் இப்படி எதையுமே செய்யாமல், எந்த நல்ல காரியங்களையும் செய்யாமல் இப்படி வாழ்க்கையை வீணாக கழிக்கிறார்கள்? எப்படி அந்த ஆமை வந்து அந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல கொல்லப்பட போகிறோம் என்பதை அறியாமல் மகிழ்ந்திருப்பதை போல, கூற்றம் என்ற ஒன்று நிச்சயம் வரப்போகிறது அப்படின்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை தெரிந்திருந்தும் கூட வலையகத்து செம்மாப்பார் மாண்பு. இந்த வலை போல இந்த வலைக்குள்ள அகப்பட்டு, நம்மளும் ஒரு வலையில தான் அகப்பட்டிருக்கோம் இல்லையா? இது ஒரு வலைதான். இந்த வலையினுடைய கழுத்து எப்ப இருக்கும்னு நமக்கு தெரியாது. அது வரைக்கும் ஃப்ரீயா இருக்கலாம், அந்த வலையில வந்து விளையாடலாம், இது பண்ணலாம். ஆனால் அந்த வலை இறுகியது என்றால் நம்முடைய உயிரும் போக போகிறது. அப்போ வந்து அது தெரிந்திருந்தும் கூட, அதாவது இந்த உண்மை எல்லாருக்கும் தெரியும், என்றோ ஒரு நாள் கூற்றத்தின் கைக்குள் நாம் செல்வோம் அப்படிங்கிறது. ஆனால் அது தெரிந்திருந்தும் கூட அதை மறந்து போயிட்டது போல ஏன் இப்படி வாழ்க்கையை வீணாக கழிக்கிறார்கள்? இது எந்த ஒரு பர்டிகுலர் இது இந்த செய்யுங்க, தானம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லல. மாறாக இந்த வாழ்க்கையை நடத்துவதற்குரிய வழியை அறிந்து அப்படி செய்யாமல் ஏன் வீணாக கழிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு சொல்லுது. சோ அதுதான் இந்த பாடல். இது நல்லா இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம முன்னாடி ஒரு பாட்டு படிச்சிருக்கோம். நாலடியார்ல வந்து மேல கட்டிருக்கக்கூடிய அந்த இலை தழைகளை உண்டு மகிழ்ந்திருப்பதை பார்த்தால் பாவமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் நாலடியார் 16வது பாடல் நம்ம படிச்சிருக்கோம். வெறியயர் வெண்கலத்து வேல்மகன் பாணி முறியார் நறுங்கண்ணி முன்னர் தயங்க, அதாவது முன்னாடி நின்று அந்த இலை தழைகள் ஆடிக்கொண்டிருக்க, மறி குலகு உண்டென்ன மன்னா மகிழ்ச்சி அறிவுடையாளர்கள் நீர். இது 16வது பாட்டு நம்ம ஏற்கனவே படிச்சது. அது போல இந்த பாடலும் மகிழ்வதற்குரிய எந்த காரணங்களும் இல்லாமல் இருக்கும் பொழுது, அதாவது இங்க மகிழ்ச்சி அப்படின்னா ஒரு களியாட்டு இன்பம் தான், நல்லது செய்யும் போது வரக்கூடிய மகிழ்ச்சி இந்த பாடல் குறிக்கல. மாறாக ஒரு களிப்புனால, இப்ப சூதாட்டம், குடி, அது போல ஒரு களிப்புனால வரக்கூடிய மகிழ்ச்சியை தான் இந்த பாட்டு குறிக்குது. நல்லதா இருக்கு. பேதமை, இவர்களெல்லாம் இப்படி அனுபவிப்பவர்கள் எல்லாம் பேதையார்கள் என்றுதான் சொல்லப்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த பாடல். சரி, ரெண்டாவது பாட்டு. சரி, அப்ப வந்து கூற்றம் வரப்போகிறது தெரியும், நம்ம ஏதோ ஒரு நாள் முடிந்து போக போகுது நம்முடைய வாழ்க்கை தெரியும். ஆனாலும் செய்ய வேண்டிய அறவினைகளையோ நல்வினைகளையோ செய்வதில்லை. மாறாக இருக்கட்டும், இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் முடியட்டுமே, இப்போ இதெல்லாம் முடியட்டும், கொஞ்சம் நாள் ஆகட்டும், இதெல்லாம் இந்த காரியம்லாம் செஞ்சு முடிப்போம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அறவினை செய்ய வேண்டும் என்று வரும்பொழுது, அறம் செய்ய வேண்டும் என்று வரும்பொழுது, இப்பதான் இந்த வேலையெல்லாம் இருக்கு, இதை முடிச்சுட்டு அதை பண்றேன், இப்போ இந்த கடமைகள்லாம் இருக்கு, இதை முடிச்சுட்டு அதை நான் பண்றேன், எப்படியோ அறம் செய்யதான் போறேன், செய்யாம ஒன்றும் போக போறது இல்லை, ஆனா இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு வரேனே அப்படின்னு சொல்லி சாக்கு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அது எப்படி இருக்கு அப்படின்னா, கடல்ல போய் நீராட போறீங்க, ஆனால் அந்த கடலுக்கு முன்னாடி கடல் அலை அடித்து கொண்டே இருக்கிறது, அலை வந்துட்டே இருக்கு, அலை கொஞ்சம் ஓயட்டும், ஒரு சமமா ஆகட்டும், அதுக்கப்புறமா போய் கடல்ல நீராடுறேன் அப்படின்னு சொன்னா அது எங்கேயாவது நடக்குமா? அது நடக்க வாய்ப்பே கிடையாது. அது போல வாழ்க்கைனா இப்படி எல்லா விதமான வேலைகளும் அதுவும் வந்துட்டே தான் இருக்கும். அப்போ அதற்கு நடுவுல தான் நாம் இயன்ற போது நம்முடைய மறுமைக்கோ அல்லது இந்த வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கான அறவினைகளை செய்து முடிக்க வேண்டும். இல்லைன்னா கடல்ல அலை ஓஞ்சி நீராடுவது போலதான் செய்ய முடியும். அப்படி நினைப்பவர்கள் பேதமையுடையவர்கள் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. பெருங்கடல் ஆடிய சென்றார் ஒருங்குடன் ஓசை அவிந்த பின் ஆடுதும் என்றற்றால் இச்சை குறைவினை நீக்கி அறவினை மற்றறிவாம் என்றிருப்பார் மாண்பு. இல் செய் குறைவினை, வீட்டுக்குள்ள வீட்டுக்காக அல்லது வீட்டை ஒட்டி செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் முடிஞ்ச பிறகு, இப்பதான் வீடு கட்டியிருக்கேன், இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, இப்பதான் ஸ்கூலுக்கு போகுது, இப்பதான் கல்யாணத்துக்கு வச்சிருக்கேன், இப்ப நீத்தார் கடன் எல்லாம் இருக்கு, இப்படி நிறைய வந்துட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு ஒரு அலையில கடல்ல அலை வருவது போல ஒரு சம்சாரியினுடைய வாழ்க்கையில இப்படி தொடர்ந்து ஏதாவது நிகழ்ச்சி வந்துகிட்டே தான் இருக்கும். அதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்போ அந்த கடல்ல ஓசை குறைஞ்சு அல்ல அலையினுடைய ஓட்டம் குறைஞ்சு நீராடலாம் அப்படின்னு நினைச்சா அது ஒரு நாளும் நடக்க போவதில்லை. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இது போல கடமைகள் எல்லாம் முடிஞ்சு அறவணை செய்யலாம் அப்படின்ற நிலைமை வரும் பொழுது அப்ப செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமையே போயிடும். அந்த மாதிரி பாடல்கள் நம்ம முன்னாடி நிறைய பார்த்திருக்கோம் இல்லையா? முன்னாடி கூட ஒரு முன்னாடி இதுல கூட ஒண்ணு பார்த்தோம். முன்னாடியே நீங்க செய்யாம போயிட்டீங்கன்னா கடைசியில போய் கையை கையை நீட்டுவீங்க. கையை நீட்டி சொல்லும் போது அதை வந்து நீங்கள் பொண்ணை எங்கே மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் வேறு ஏதாவது பொறி விலங்கா என்று சொல்லி அதை மாற்றி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால முன்னாடி அறம் செஞ்சிருங்க அப்படின்னு ஒரு பாட்டு முன்னாடி பார்த்தோம். சோ இந்த பாடல் அதுதான் சொல்லுது. பெருங்கடல், பெரிய கடலில் நீராடச் சென்றவர்கள் ஓசை அவிந்த பின், அதனுடைய அலையினுடைய ஓசை அது அமிழ்ந்த பிறகு, அடங்கின பிறகு நான் நீராடுறேன், அது வரைக்கும் காத்திருக்கேன் என்று சொல்வது எவ்வளவு மூடத்தனமானதோ பேதமையுடையதோ, அதே போலதான் இல்வாழ்வான் ஒருவன் என்னுடைய குறைகள் எல்லாம் முடிந்த பிறகு, என்னுடைய கடமைகள் எல்லாம் முடிந்த பிறகு நான் அறத்தை செய்கிறேன் என்று சொல்வதும் அதே போலதான். கடல்லையும் அலை ஓயாது, வாழ்க்கையிலையும் கடமைகள் ஓயாது. அப்போ நீங்கள் அன்றன்று என்று செய்ய வேண்டிய ஒரு அந்த பெரிய விஷயமா இல்ல, பெரிய விஷயமா தான் செய்யணுங்கிறதுல எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அறத்தை செய்து விடுங்கள். அதுதான் அறிவுடையாருக்கு அழகு. அப்படி இல்லாமல் நேரம் வரும் என்று காத்திருப்பவர்கள் பேதமை தன்மை உடையவர்கள் அப்படிங்கிறதுதான் இந்த பாடல் சொல்லக்கூடிய ஒரு பொருள். அதேதான் இதுக்கான ஒரு திரை அவித்து ஆடார் கடல் அப்படின்னு ஒரு பழமொழி நானூறினுடைய ஒரு குறிப்பையும் இந்த இது கொடுக்குது. விளக்க பாடல்களை கொடுத்துருக்காங்க. திரை அவித்து ஆடார் கடல், நல்லா இருக்கு இல்லையா? திரை அவித்து, திரை எங்க கடல்ல எப்படி அலை ஒஞ்சி ஆட முடியும்? மேபி டெட் சீல வேணா ஆடலாம். டெட் சீல அலையே வராது இல்லையா? உப்பு அதிகமா இருக்கிறதுனால அது அப்படியே பொருள் போட்டா மிதக்கும் அப்படின்னுவாங்க. அது மாதிரி அந்த கடலுக்கு வேணா போகலாம். மற்றபடி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா கடலுக்கும் அலை உண்டு. சோ அதுதான் இந்த பாடல் சொல்லக்கூடிய பொருள். சரி, எல்லா நலமும் இருக்கு. அடுத்த பாடல்ல மூணாவது பாட்டு, எல்லா நலமும் இருக்கு, ஆனால் எல்லாம் பொருந்தி இருக்கு. 1க்கு 10 எல்லாம் பொருந்தி இருக்கு. ஆனால் எதுவுமே எந்த நல்ல காரியம் செய்வதற்கும் மனசு இல்லை. எல்லாமே எல்லாம் பொருந்தி இருக்கு. வந்து 5 குணம், இது குலம் எல்லாம் இருக்கு, படிப்பு, அழகு, செல்வம் எல்லாம் இருக்கு. ஆனால் செய்ய வேண்டிய காரியங்களை, அறச்செயல்களை செய்யாமல் ஒருவன் ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தான் என்றால் அது எப்படி அப்படின்னா, நெய் பால் சோறுல நெய் போடாம சாப்பிட்டதுக்கு சமானமானது அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. அதாவது இங்க மேபி அது வந்து சக்கரை பொங்கல் மாதிரியான ஒரு உணவா இருக்கலாம். அதுல நெய் போடாம நீங்க வந்து சக்கரை பொங்கல் செஞ்சீங்கன்னா அது நெய் ஒழுகதானே, மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரதானே, அப்படித்தானே பொங்கல்னாலே அது அப்படிதான். அப்ப இந்த பார்சோறு அப்படிங்கிறது வந்து அது போல கண்ணல் இட்டு செய்த ஒரு அமுதா இருக்கலாம். அப்போ வெறும் பால் சோறுல யாரும் நெய் போட மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஊற்றக்கூடிய பால் சோறுல எல்லாம் வந்து சக்கரை போட்டு தான் கொடுப்பாங்க. ஆனா அதுலயும் ஒரு துளி நெய் விடுவாங்களா இருக்கும். அப்போ இந்த பாடல் இதெல்லாம் பொருந்தி இருந்தோம், நீங்கள் வாழ்க்கையை செம்மையாக நடத்த வேண்டும் எனக்கூடிய அறம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை அப்படின்னா அது எப்படின்னா நெய் இல்லாத பால் சோறு போன்றது. சுவை ஏதோ ஒரு சுவை குறையும், அவ்வளவுதான்.
அது சுவையாவே இருக்காது. அந்த நெய் தான் அந்த பால் சோற்றினுடைய சுவையை மிகுவித்து காட்டுவது. அப்ப இவ்வளவும் எல்லாம் இருக்கு, ஆனால் வந்து நீங்க இந்த அறத்தை செய்யவில்லை, செய்ய வேண்டிய அறவினைகளை செய்யவில்லை என்றால் அது நெய் பெய்யாத நெய் இடாத பால் சோறு போன்றது. அது பால் சோறு தான், ஆனால் அதுக்கு சுவை இருக்காது, அது அவ்வளவு சுவையா இருக்காது. சுவை இருக்கும், ஆனா அவ்வளவு சுவை இருக்காது. அப்போ எல்லாம் பொருந்தி இருக்கிற ஒருவன் இந்த வாழ்க்கையை அறவினையின் பார்ப்பட்டு செய்வது அப்படிங்கிறது தான் அதுக்கு சுவை கூட்டுவதாக இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. குலம், தவம், கல்வி, குடிமை, மூப்பு ஐந்தும் விளங்காமல் எய்திய கண்ணும் நலம் சான்ற மையறு தொல்சீர் உலகம் அறியாமை நெய்யிலா பால் சோற்றின் நேர். எல்லாருக்கும் நல்ல குடிபிறப்பு இருக்கு, குலம் நல்ல குடிபிறப்பு, தவம், அந்த தவம் இருந்தால்தான் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நாலடியார் திரும்ப திரும்ப சொல்லுது. அதாவது இந்த ஜென்மத்துல வந்து செல்வம் உடையவனாக இருப்பது, கல்வி உடையவனாக இருப்பது, அப்புறம் நல்ல நண்பர்களை பெற்றிருப்பது, இப்படி எல்லாத்துக்குமே தவம் தான் காரணம் அப்படின்னு தான் நாலடியார் திரும்ப திரும்ப சொல்லுது. அப்போ அந்த தவமும் இருக்கிறது, குலம் நல்ல குடிபிறப்பு இருக்கிறது, தவம் இருக்கிறது, கல்வி கேள்விகளில் வல்லவனாக இருக்கிறான், குடிமை அவன் நல்ல குடிபிறப்பில் பிறந்திருக்கிறான், நல்ல குடியில நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கிறான். மூப்பு அப்படின்னா இங்க வந்து குணம், எல்லா மூப்புன்னா நிறைந்து இருப்பது, மூப்புனாலே நிறைந்த வயது இல்லையா? அப்போ இங்க எல்லா குணங்களும் நிறைந்திருப்பது. அப்படி எல்லாம் இருந்தும் கூட, ஐந்துமாக இந்த எல்லாமே இருந்தும் கூட குற்றமில்லாத பழைய சீர்மைகளை, பழைய அதாவது இந்த உலகம் எப்படி நடக்க வேண்டும் என்றெல்லாம் சில வழிமுறைகளை நிறுத்தி வைத்திருக்கிறதோ இதெல்லாம் தான் அறம் என்று சொல்லப்படக்கூடிய சில வழிமுறைகளை எல்லா சமூகத்திலும் அப்படி இருக்கும். அதுதான் உலகத்தோடு ஒட்டாதோர்கள் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு ஒரு குறள் நம்ம சொல்லுவோம் இல்லையா? எல்லா இந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுக வேண்டும். அப்போ இந்த உலகம் என்ன அறம் என்று நினைக்கிறதோ, எதை அறம் என்று வரையறுத்து வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்யறது இல்லை. இவ்வளவும் பொருந்தி இருக்கிற ஒருவன் அதை செய்யாமல் இருக்கிறான் அப்படின்னா அது நெய் இடப்படாத பால் சோற்றுக்கு சமமானது. அது அவ்வளவுதான். அப்போ அதனுடைய சுவை இல்லை. அப்ப இவ்வளவும் சமைஞ்சிருக்கிறவன் அந்த அறத்தினுடைய உலகம் பாராட்டக்கூடிய அந்த அறவாழ்வையும் மேற்கொள்ள வேண்டும். அப்போதான் அது முழுமையான பூர்த்தியுடையதாக ஆகும். இல்லை என்றால் அவன் பேதமை, இவ்வளவு இருந்தும் அவன் பேதமையுடையவனாதான் கருதப்படுவான் என்று இந்த பாடல் சொல்லுது. குலம், தவம், கல்வி, குடிமை, மூப்பு. மூப்புன்னா குணங்களால் நிறைந்திருத்தல். ஐந்தும் விளங்காமல் எய்திய, விளங்காமல் அப்படின்னா கொஞ்சம் கூட விலகாமல், கொஞ்சம் கூட வேறுபடாமல், அல்லது தவிர்ந்து போகாமல், விலகாமல், விளங்காமல் எய்திய கண், இதெல்லாம் ஒருத்தன்கிட்ட அமைஞ்சிருக்கு அப்படின்னா நலம் சான்ற மையறு தொல்சீர் உலகம் அறியாமை.
நலம் நிறைந்த இந்த உலகத்தினுடைய வழக்கம் என்ன, அது சொல்லுகின்ற அறம் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் அதை செய்யாமல் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவான் என்றால் அது நெய்யிலா பால் சோற்றின் நேர், நெய் கலக்கப்படாத பால் சோற்றுக்கு சமம். அப்பொழுது சுவை குன்றியதாக அது இருக்கும். அது சுவை மிகுந்ததாக இருக்காது, சுவை குறைந்ததாக இருக்கும். அது இதற்கு சமமானது. ஸோ அவனுடைய வாழ்க்கை சுவையுடைய வாழ்க்கையாக கருதப்படாது, அது சுவை இல்லாத வாழ்க்கை. அப்ப அந்த சுவை இல்லாத வாழ்க்கையை ஒருவன் வாழ்கிறான் என்றால் அவன் பேதமையுடையவனாகத்தான் கருதப்படுவான் அப்படிங்கிறதான் இந்த பாடல் சொல்லுது. சரி, இப்படிப்பட்டவங்களை எதோட சொல்லலாம் அப்படின்னா, சரி கல் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லலாமா அப்படின்னா சொல்ல முடியாது அப்படிங்கிறத அடுத்த பாடல் சொல்லுது. அதாவது இவங்க இப்போ நம்ம படிச்சிருப்போம், அவையினுடைய தனிப்பாடல் ஒண்ணு வரும். ஒருவன் நல்லா படிச்சிருக்கான் அப்படின்னா ஒரு அவையில நடுவுல எழுந்து நின்று ஒருவர் யாராவது இதை படிச்சு பொருள் சொல்லு அப்படின்னு கேட்டா பொருள் சொல்ல தெரியணும், அப்பதான் நல்லா படிச்சிருக்கான்னு அர்த்தம். அப்ப அந்த குருகுலம்ல எல்லாம் அப்படித்தானே இல்லையா, மனப்பாடம் பண்ணுவாங்க, அந்த ஏடுகளுக்கு கேள்விக்கு பதில் சொல்ல தெரியணும். அந்த மாதிரி ஒரு அவை நடுவுல எழுந்து சொல்ல தெரியணும், அப்பதான் அந்த ஆசிரியருக்கு அழகு. இல்லைன்னா இந்த மாணாக்கர் என்ன படிச்சிருந்தாலும் ஆசிரியருக்கு சொல்லிடுவாங்க, இல்ல அவர் சரியா சொல்லி தரல அப்படின்னு. அப்போ இதுக்கு ஒரு அவையினுடைய தனிப்பாடல் ஒண்ணு வரும். நம்ம ஏற்கனவே அந்த பாட்டை பார்த்திருக்கோம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதான் நல் மரம். ஒரு காட்டுல இருக்கே அதெல்லாம் நல்ல மரம் இல்ல, எழுந்து மரம் போல நிக்கிறான் பாரு, வாசிக்க தெரியாம அதுக்கு பதில் சொல்ல தெரியாம அவன் தான் நல்ல மரம் அப்படின்னு. இந்த பாட்டுல நாலடியார்ல இப்ப இந்த பாட்டுல இவங்களை கல்லுன்னு சொல்லலாமா? இந்த மாதிரி எல்லாமே அமைஞ்சிருந்தும் கூட, கல்வி கேள்விகள் எல்லாம் சிறந்திருந்தும் கூட ஒருவன் உலகத்தினுடைய அறவழக்கத்தை தெரிந்து கொள்ளாமல் வாழ்கிறான் என்றால் அவன் பேதை. அவனை கல்லுக்கு சொல்லலாமா அப்படின்னா அப்படி கூட சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க கல்லை வந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்க அதனால பயன் பெறணும் அப்படின்னா நீங்க அது நிக்க வச்சா அது நிற்கும், நீங்க படுக்க வச்சா அது படுத்திருக்கும், நீங்க அப்படி கீழே போட்டு அது மேலே ஏறி உட்காந்தீங்கன்னா ஒரு இருக்கை மாதிரி அதுல உட்காந்துக்கலாம். ஸோ அதனால உங்களுக்கு ஏதோ பயன் இருக்கு இல்லையா? அந்த கல்லை நீங்கள் இல்லைன்னா ஒரு பூஜை செய்து வழிபடலாம், ஒரு வழிபடு பொருளாக அதை மாற்றலாம், இல்லை அதை நீங்க நடபாதையா மாத்திக்கலாம், இல்லை உட்கார்ற சீட்டா அதை பயன்படுத்தலாம், என்னவோ ஒண்ணு பண்ணலாம். அது நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த கல்லு வந்து செய்யும், அவ்வளவுதான். அது கல்லுக்கு தனியான அறிவு எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் நினைப்பது போல அந்த கல் உங்களுக்கு பயன்படும். அப்போ அந்த கல்லை விட இவர்கள், இந்த கல்லு கூட பயனுண்டு, இந்த பேதமையுடையவர்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அப்படி எல்லாமே எல்லாம் இருந்தும் இல்லாதவர்களாக வாழ்க்கையை நடத்துபவர்கள் இந்த கல்லுக்கு கூட சமானமாக சொல்லப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறத அடுத்த பாட்டு சொல்லுது. கல் நனி நல்ல கடையாய மக்களின் மாக்களின் மாக்களின் இருக்கா மாக்களின் சொல் நனி தாம் உணராவாயினும் இன்னினியே நிற்றல் இருத்தல் கிடத்தல் இயங்குதல் என்று உற்றவர்க்கு தாம் உதவலாம். உற்றவர் யார் அந்த கல்லை வச்சிருக்காங்களோ அல்லது கொண்டு வந்து போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கல்லானது நிற்றல், நிக்க வச்சா நிற்கும், செங்குத்தா அப்படி நிற்கும், அது ஒரு சுமை தாங்கியா பயன்படுத்தலாம். இருத்தல், கீழே அப்படி படுக்க போட்டு அது மேல உட்காந்துக்கலாம். கிடத்தல், அது பாட்டுக்கு கீழே போட்டு ஒரு ஓரமா வச்சிருக்கலாம். இயங்குதல், அல்லது வேற ஏதாவது வேற எந்த பயன்பாட்டுக்கு நீங்கள் அதை பயன்படுத்த விரும்புகிறீர்களோ அப்படி கல் உங்களுக்கு உதவும். சோ கல்லுக்கு கூட பயன் உண்டு. ஆனால் கடையாய மாக்கள் கல் நனி நல்ல, கல் ரொம்ப சிறப்பு. இந்த கடையாய மாக்களை, கடையர்களாக இருக்கக்கூடிய இந்த உலக வழக்கத்தை அறியாமல் அறியாமையோடு பேதமையோடு இருக்கக்கூடிய மக்களை விட கல் நனி நல்ல, கல் ரொம்ப நல்லது. நனினா உரிச்சொல் இல்லையா, நனி ரொம்ப மிக மிக நல்லது. ஏன் நல்லது அப்படின்னா, அதுக்கு அடுத்தது வந்து தன்னை உற்றவருக்கு உதவி செய்யாத, அப்போ வாழ்க்கையினுடைய பயன் என்பது அறம்தான். பிறருக்கு உதவி செய்தல், வேண்டுவோருக்கு உதவி செய்தல், தக்கோருக்கு உதவி செய்தல், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதுதான் வாழ்க்கையினுடைய தன்மையே, அதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படையே அதுதான். பாத்தீங்கன்னா காந்தியினுடைய அந்த அந்த ட்ரெயின்ல போகும்போது அவர் படிக்கிற ஜான் ரஸ்கினுடைய கடையனுக்கும் கடை தேற்றும் அந்த புத்தகத்துல மூன்றாவது ஒரு விதி இருக்கும். மூணு விதி சொல்லும் அந்த புக்கு. அதுல மூணாவது விதி தான் முக்கியமானது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை என்பது அந்த சமூகத்தை சார்ந்தது. அதுதான் அவன் நல்லா இருக்கணும்னா அந்த சமூகம் நல்லா இருக்கணும். அந்த சமூகம் வந்து சீரழிஞ்சு போச்சுன்னா தனி மனிதனோட வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி வரும். ஸோ எல்லாமே ஒரு சமூகம் என்பது ஒரு தனி மனிதன் ஒரு ஒற்றை அலகுன்னா அந்த ஒற்றை அலகுனுடைய பல அலகுகள் சேர்ந்துதான் ஒரு சமூகம் இல்லையா? அதனால வந்து ஒருவர் உற்றவருக்கு உதவுதல், அடுத்தவருக்கு உதவி செய்து வாழ்தல் அப்படிங்கிறது தான் ஒரு வாழ்க்கையினுடைய பயனை. அதை செய்ய தெரியாதவர்கள் கல்லை விட மோசமானவர்கள். கல்லுக்கு கூட இந்த பயன்கள்லாம் இருக்கும். ஆனால் இப்படி கடையராக பேதமையாக இருப்பவர்கள் இந்த எதுக்குமே உதவாதவர்களாக இருப்பார்கள். அதனால அவர்களை விட கல்லே மேலானது அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. கல் நனி நல்ல கடையாய மாக்களின் சொல் நனி தாம் உணரா ஆயினும். அதான், ஆனா கல்லுக்கு சொல்றதை புரிஞ்சுக்கிற தன்மை எதுவும் கிடையாது இல்லையா? கல்லை யாரும் இப்படி சொல்லி இப்படி இரு அப்படி இருன்னா சொல்லலாம், யாரும் வேலை வாங்கல. அது நீங்க என்ன எப்படி பயன்படுத்துறீர்களோ அது அப்படி உங்களுக்கு பயன்படுகிறது. சொல் நனி தாம் உணரா ஆயினும் இன்னி நீயே, எப்படி எப்படி இல்லாமோ இன்னி நீயே, அழகா இருக்கல இந்த வார்த்தை, இன்னி நீயே, இனி இனி எப்படி எப்படி பயன்படுத்துறீங்களோ அப்படி எப்படி அது பயன்படும். நிற்றல் இருத்தல் கிடத்தல் இயங்குதல் என்று உற்றவர்க்கு தாம் உதவலாம்.
கல்லை வைத்திருப்பவர்களுக்கு அந்த கல் இப்படியெல்லாம் பயன்படுவது போல இந்த சமூகத்தில் பிறந்த ஒருவன் இந்த சமூகத்திற்கு இப்படியெல்லாம் பயன்படணும். ஆனால் அவன் பயன்படாமல் போனான் என்றால் அவனை விட கல் மிக மேலானது. இதுதான் பேதமையினுடைய அடையாளம் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. எல்லா வகையாலும் நம்ம வந்து பிறருக்கு உதவுவதுதான் இந்த வாழ்க்கையினுடைய ஒரே அர்த்தம் அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. இன்னினியே செய்க அறவினை இன்னினியே. இது நம்ம ஏற்கனவே நாலடியாருடைய 29வது பாட்டுலையும் பார்த்திருக்கோம். சரி, அடுத்த பாட்டு கொஞ்சம் வித்தியாசமா வருது. இந்த இதோட இல்லாம கொஞ்சம் வேற வித்தியாசமான ஒரு பாட்டு. அதாவது ஒண்ணுமே, அதாவது காரணமே இருக்காது, காரணமே இல்லாம பிறர் மேல் கோபம், அவர்கள் மேல் ஏற்று சொற்களை பயன்படுத்துதல், இழிவான சொற்களை பயன்படுத்தி மற்றவர்களை இகழ்ந்து தூற்றுதல், இதெல்லாம் வந்து ஒரு பேதமையுடையவன் தான் இதெல்லாம் செய்வான். இந்த பாட்டு ரொம்ப கரெக்டான பாட்டு. இந்த அதுவும் இப்போ இந்த சுச்சுவேஷன்ல இப்போ இருக்கக்கூடிய சமூக இதுக்கு நிலைக்கு இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப சரியான பொருத்தமானதா இருக்கும். நம்ம வந்து சோசியல் மீடியால கீழே வர கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறோம். அந்த கமெண்ட் எழுதுறவங்களுக்கும் அந்த பதிவு போடுறவங்களுக்கோ அல்லது அந்த காட்சி ஒளிகளை செய்யறவங்களுக்கோ எந்த சம்பந்தமும் இருக்காது, எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் தெரிஞ்சவர்கள் கூட கிடையாது, பார்க்க கூட போறது கிடையாது. ஆனால் அவ்வளவு வன்மத்தோடையும் அவ்வளவு அருவருப்பாகவும் கீழே வரக்கூடிய அந்த பதில்களை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். எப்படி வந்து ஒருவருடைய மனதுல இவ்வளவு வன்மமும் இவ்வளவு துவேஷமும் இவ்வளவு அழுக்கும் இருக்க முடியும் அப்படிங்கிறது. சோ இந்த குணம் வந்து இன்னைக்கு நம்ம பாக்குறதுனால தெரியுது, இல்லாமலையும் சொசைட்டிக்குள்ள அது இருக்குதான் இருக்கு. இந்த மாதிரியான தேவையில்லாத பிறருமே தேவையில்லாத ஒரு கோபமும் வன்மமும், அந்த நாக்கு வந்து தெனவெடுத்து போதும், தெனவெடுத்து போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே மத மதன் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, மத மதன் அப்படியே யாரையாவது அடிக்கலாமா குத்தலாமா அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு நல்லா கொழு கொழுன்னு தெனவெடுத்து போயிருக்கிறதுன்னு வாங்க. அது போல இவனுக்கு இந்த பேதமையுடையவனுக்கு நாக்கு தெனவெடுத்து போயிருக்கு. அது போல தினவெடுத்து போறதுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் மற்றவர்களை எல்லாம் அசிங்கமாக பேசுறது, கோபமாக பேசுவது, அவர்களை அவதூறாக பேசுவது என்பதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பழக்கமே அவங்களுடைய நாக்கையே தின்னுடும் அப்படின்னு இந்த பாடல் சாபம் கொடுக்குது. நல்லா இருக்கு இந்த பாட்டு. பேதமையினுடைய குணம் கூறப்பட்டது. பெறுவதொன்று இன்றியும் பெற்றானே போல கருவு கொண்டு ஏலாதார் மாட்டும் கருவினால் கோத்து இன்னா கூறி உரையாக்கால் பேதைக்கு நாத்தின்னும் நல்ல சுனைத்து. நல்ல சுனைத்து அப்படின்னா திணவு. அந்த திணவின் காரணமாக தான் இப்படி அது தேவையே இல்லை. அந்த அவர்களை பற்றி கோபமா பேச வேண்டிய, வெறுப்பா பேச வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் பேசுவது இந்த காரணமும் இல்லாது. பெறுவது ஒன்று இன்றியும் பெற்றானே போல். அதனால அவனுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு யோசிச்சா ஒரு லாபமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
ஆனால் சும்மாவே போற போக்குல மற்றவரை பற்றி இழுக்காகவும் அழுக்காருடைமையாகவும் தவறான கருத்துக்களையும் பேசிக்கொண்டு திரிவது. கருவு கொண்டு, கருவு அப்படின்னா சினம் கொண்டு, ஏன் கருவிட்டே இருக்க அப்படின்வாங்க இல்லையா, கருவிட்டே, கருவுதல் அப்படின்னா சினத்தால கோபத்தினால கருவு கொண்டு, ஏன் அவங்க எப்படி நல்லா இருக்கலாம், அவங்க எப்படி நல்லா இது மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி வேலைகளை எப்படி அவங்க சிறப்பா செய்யலாம், அப்படி ஏதாவது ஒரு பொறாமை. இது அடிப்படை வந்து பொறாமை அல்லது வந்து தேவையில்லாத இந்த நாட்கள் இருக்கக்கூடிய தினவுனால வருவது. கருவு கொண்டு தனக்கு யாரோடு நமக்கு கோபம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லாதவர்கிட்டையும் கோபம் வைத்துக் கொண்டு கோபித்து அவர்களை கோபித்து இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் கருவினார் கோத்து இன்னா கூறி, தொடர்ச்சியாக ஏதாவது சொல்லி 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 அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை பரப்பிக் கொண்டே இருப்பது, தவறாக பேசிக்கொண்டே இருப்பது. கோத்து இன்னா கூறி, இனியவில்லாத சொற்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்ப அதுதான் அந்த பேதையினுடைய நாக்கு. அதுக்கு சொல்லிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாக்கு தினவெடுத்து போயிருக்கு. அந்த நாக்கு சும்மா இருக்க முடியாது. அந்த நாக்கால ஏதாவது இப்படி பேசிக்கிட்டே இருக்கணும். யாரை பத்தியாவது தொடர்பே இல்லாதவர்கள் மட்டும் கோபத்தோடும் பொறாமையோடும் அழுக்காறு கொண்டு இப்படி தகாத வார்த்தைகளை சொல்லுவதற்கு காரணம் அவனுடைய நாக்கினுடைய அந்த தினவுதான். கொழுப்பெடுத்து போயிருக்குன்னுவாங்க இல்லையா, அது போல தினவெடுத்து போயிருக்கிறது. ஆனால் அந்த தினவே அவனுடைய நாக்கை தின்று விடும் அப்படின்னு பாட்டு சொல்லுது. அந்த நாக்கை அப்படியே, அதாவது அது ஒரு பொறாமை தீ தானே, அது ஒரு அழுக்கு, அது வந்து ஒரு அழுக்கு, அது எப்படி ஒரு அப்படியே அரிச்சிருமோ அது போல அவனுடைய நாக்கை இந்த தினவே தின்றுவிடும். இப்போ இது வந்து ஒரு பேதமை தான். எந்த காரணமும் இல்லாமல் யாரோடையோ கோபத்தை வளர்த்துக் கொள்வது, அவர்களை அவதூறாக பேசுவது, இதெல்லாம் வந்து பேதமையினுடைய அடையாளம் தானே ஒழிய அது ஒரு நல் அடையாளம் என்பது இல்லை. எந்த விதமான, அதாவது பயனில்லாதது பேசக்கூடாது, பேச வேண்டாம் அப்படிங்கிறதான். ஒரு பயனும் இன்றி யாரையும் பழித்து பேசுவது அப்படிங்கிறது வந்து ஒரு தகாத செயல் இல்லையா? ஆனால் பேதையர்கள் அப்படி அதை எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு பயனும் இல்லாமல் யாரை பற்றியாவது தகாத வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதுதான் அது வந்து இன்றைக்கு சமூகத்துக்கு மிகச் சரியாக எப்பவுமே சமூகத்துல இருக்கக்கூடியதுதான் அது. ஆனால் இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக ஊடகங்களுக்குள்ள பெருத்து போயிருக்கக்கூடிய காலத்துல இது ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு, கரெக்டா பொருந்தக்கூடிய ஒரு பாட்டாக இது இருக்கிறது. சோ இதோட 5 பாடல்கள் இருக்கு. மீதி 5 பாடல்கள் நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.